அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜதன் Pandian's Homoeo கேர்லேருந்து. பெயின் அண்ட் ப்ளஷர், ரணம் சுகம், இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு தான் இந்த உலகமே சுழண்டுகிட்டு இருக்கு. வலி, வேதனை, சந்தோஷம், நிம்மதி, இது எல்லாமே மனித வாழ்க்கையில கலந்த ஒரு கலவை. இங்க நாம நிறைய பேர் வந்து வலியை அனுபவிக்க கூடாதுன்னு தான் நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுவோம். ஆனா சுகத்துக்குண்டான வழி ரொம்ப எளிமையானதும் கூட. எடுத்துக்காட்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்ப நமக்கு ஒரு தொழில் தொடங்கணும், இல்ல ஒரு தொழிலதிபர் ஆகணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா தொழில நஷ்டம் அடைஞ்சா என்ன பண்றது, தோத்து போயிட்டா என்ன பண்றது, பண கஷ்டம் வந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பயத்தினாலேயே அந்த வலியை அனுபவிக்க வேணாம் அப்படிங்கிறதுனாலேயே நாம ஒரு சாதாரண வேலையில ஈடுபடுவோம். இங்க சுகத்துக்குண்டான வழி ஒரு லாங் டேர்ம், நேரம் எடுக்கிற ஒரு ப்ராசஸ் அது. ஆனா வலிக்கு உண்டான வழிங்கிறது ஷார்ட் டேர்ம், டெம்பரவரி, தற்காலிகமானது. எடுத்துக்காட்டுக்கு நம்ம வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்றது, போதைப் பொருளை ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு டெம்பரரியான ஒரு விஷயம். நம்மளுடைய கவனத்தை இந்த ரெண்டு விஷயத்துல எதுல அதிகமா செலுத்துறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை வந்து நிர்ணயமாகும். நாம தான் முடிவு பண்ணணும், நம்ம வலியில வந்து நம்ம கவனத்தை செலுத்துறோமா இல்ல சுகத்துல செலுத்துறோமா அப்படிங்கிறது. ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்க பகிருங்க, இல்ல தேவைப்படுறவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்க பகிருங்க. நெக்ஸ்ட் குறிப்பாக வேற ஏதாவது விஷயங்கள் வேற ஏதாவது தொடர்ந்து தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.